MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு வருகிற செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. இந்த மாநாட்டுக்கு காவல்துறை முதல்ல அனுமதி கொடுக்க மறுத்திருக்கிறது. லட்சக்கணக்கான பேர் கூடுவாங்க, அந்த கிரௌடுக்கு வந்து இந்த மாநாடு திடல் தாங்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை 50,000 இருக்கைகள் தான் நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. மாநாட்டுக்கு யார் யார் வருவாங்க, என்னென்ன பேச போறீங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு விதிமுறைகளோடு 21 கேள்விகளை காவல்துறை தரப்புலேருந்து தாவேக்காவுடைய தலைமைக்கு எடுத்திருக்காங்க. தலைமையும் அதுக்கான பதில்களை கொடுத்து அந்த மாநாட்டுக்கான அனுமதியை காவல்துறை கொடுத்துருக்கிறது. இப்போ அனுமதி கொடுத்த கையோடு மாநாட்டுக்கான வேலைகளை பரபரப்பாக தொடங்கினாங்க. இப்பொழுது ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது, இந்த மாநாட்டை இவ்வளவு சீக்கிரத்தில் நடத்த முடியுமா, ஒரு 2 வாரம் தான் இருக்கு, அதனால மாநாட்டை தள்ளி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி தாவேக்காவுடைய தலைவர் விஜய் அவர்கள், பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் வந்து ஆலோசனை ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதே போல இந்த மாநாட்டில் தென்னிந்தியாவில் கூடிய முக்கியமான தலைவர்களை வந்து விஜய் வந்து வர வைக்க போறாரு. குறிப்பா பினராயி விஜயன், சந்திரபாபு நாயுடு, முக்கியமான அப்புறம் ராகுல் காந்தி இவங்கெல்லாம் வர வைக்க போறாரா அப்படிங்கிற ஒரு செய்திகள் போயிட்டு இருக்கு. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? இந்த மாநாடு தேதி தள்ளி போகிறதா? அதே போல தாவேக்காவில் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் வந்து இணைய போறாங்க அப்படிங்கிற செய்திகளும் போயிட்டு இருக்கு. குறிப்பாக ஜெயந்தி நடராஜன், செஞ்சி ராமச்சந்திரன், சைதை துரைசாமி இவங்கெல்லாம் தாவேக்கால இணைய போறாங்க அப்படிங்கிற செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. இதனுடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கொசுறு செய்தி. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி மூட நம்பிக்கையாக பள்ளிக்கூடத்தில் பேசிட்டாரு, மாற்றுத்திறனாளிகளை அவமானப்படுத்திட்டாரு, முன்பிறவி மறு ஜென்மம், இதை கர்மா, இது குறித்தெல்லாம் பேசிட்டாருன்னு சொல்லி மகாவிஷ்ணு என்பவர் வந்து கைது செய்யப்பட்டார். அந்த சர்ச்சை இன்னும் தொடர்ந்து போய்கொண்டிருக்க, அந்த சர்ச்சை குறையாத சூழ்நிலையில பகுத்தறிவு பகலவர்கள் வாழ்ந்த மண் இது, பெரியாரும் அண்ணாவும் வாழ்ந்த மண் இது, மூட நம்பிக்கைக்கு இங்கு இடமே இல்லை அப்படின்னு ஒட்டுமொத்தமான உடன்பிறப்புகளும் கொதித்து கொண்டிருக்க இந்த வேளையில தமிழ்நாட்டுடைய கைத்தறித்துறை அமைச்சர் MR Gandhi, R Gandhi என்பவர் வந்து ராணிப்பேட்டையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் அரசு பள்ளியினுடைய நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு. என்ன தெரியுமா பேசியிருக்காரு? நீங்க முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருந்தா உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும், முன் ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தா பொம்பளை பிள்ளை பிறக்கும்னு பேசியிருக்காரு. ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கும் பெண் குழந்தை பிறக்கிறதுக்கும் முன் ஜென்மத்தில் பாவ புண்ணியம் பண்ணியிருந்தாதான் பிறக்கும் அப்படின்னு MR Gandhi சொன்னதை இந்த பகுத்தறிவு பகலுடைய வாரிசுகள், மூட நம்பிக்கையை ஒழிக்க வந்த அந்த சுயமரியாதை சுடர்கள் ஒருத்தர் கூட கண்டிக்கலை.
சரி, முன் ஜென்மத்தில் பாவம் பண்ணியிருந்தா ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னா ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மூக்கா முத்து, மூக்கா தமிழரசு, அழகிரி, ஸ்டாலின் அப்படின்னு 4 ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்க, அவர் என்ன பாவம் பண்ணாரு? அதே போல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் உங்களுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்க, அவர் முன் ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இன்பநிதினு ஒரு பையன் பிறந்திருக்கானே, அவர் முன் ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணாரு? ஆம்பளை பிள்ளை பிறந்தா அவன் பாவம் பண்ண அப்படின்னா தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையில ஒரு 5.5 கோடி வாக்காளர்களா, அதுல கிட்டத்தட்ட 2.5 கோடிக்கு மேல ஆண்கள் தான். அப்ப அந்த 2.5 கோடி ஆண்களுடைய தகப்பனாரும் பாவம் பண்ணவங்களா, அந்த பெற்றோரும் பாவம் பண்ணவங்களா அப்படின்னு யாராவது ஒரு பகுத்தறிவு சுயமரியாதை உள்ளவர்கள் ஆர் காந்தியை பார்த்து கேட்பாங்களா?
இன்னொன்னு சொல்லுவேன், நிறைய போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பிறக்கும்.
சரி, இந்த கொசுறு ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டு தேதி தள்ளி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு ஊடகங்கள் செய்தியை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அபிஷியலா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மாநாடு தள்ளி போடப்படுகிறது அப்படின்னு செய்தி வந்திருக்காங்கன்னா இல்லை. தமிழக வெற்றி கழகத்தில் அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைய போறாங்க அப்படின்னு சொல்லி செய்திகளை போட்டுட்டு இருக்காங்க. அப்படி அபிஷியலா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஏதாவது ஒரு அறிக்கை வந்திருக்கா, இல்லை செய்தி குறிப்பில் போட்டிருக்காங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டை வந்து இப்ப நடத்த வேண்டாம், கொஞ்ச காலம் தள்ளி நடத்தலாம், இன்னொரு படம் நடிச்சு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது செய்திகள் வெளிவந்திருக்கான்னா அதுவும் இல்லை. சரி, தமிழக வெற்றி கழகத்தில் ராகுல் காந்தி, பினராயி விஜயன், சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் கலந்து கொள்ள போறாங்க அப்படின்னு அழைப்பதில்லை ஏதாவது ஒரு பேர் போட்டிருக்கா? இல்லை தமிழக வெற்றி கழகத்தினுடைய அபிஷியல் ஸ்பீக்கர்ஸோ இல்லை கொள்கை பரப்பு செயலாளர்களோ இல்லை மாநில பொறுப்பாளர்களோ இல்லை பொதுச் செயலாளரோ தலைவரோ எங்கேயாவது சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எந்த ஒரு செய்தியும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காம, செய்தியே இல்லாம, அதாவது என்னன்னா கண்டென்ட் இல்லை, எந்த ஊடகத்துக்கும் கண்டென்ட் இல்லாம ஒரு செய்தி கிடைச்சதுன்னா அதை இந்த நெருப்பை ஊதி ஊதி பெருசாகும்ல, அது மாதிரி ஊதி ஊதி செய்தியை பெருசாகுவதற்காக இப்போ விஜய்ங்கிற ஒரு கண்டென்ட் கிடைச்சிருக்கு. அதனால விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு தேதி தள்ளி போதான் அப்படின்னு என்னது தேதி தள்ளி போதா, ஏன் தள்ளி போகுது அப்படின்னு நாலு பேர் பார்ப்பான். விஜய் மாநாட்டில் ராகுல் காந்தி, விஜய் மாநாட்டில் ராகுல் காந்தியா, என்னையா தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சாரு, தாய்மொழி தமிழ்னாரு, இந்தி எதிர்ப்பு வச்சாரு, CNPR எதிர்ப்பு வைக்கிறாரு, ஊழலற்ற ஒரு ஆட்சி அமைப்புன்றாரு, காங்கிரஸே ஒரு ஊழல் கட்சி தான், ராகுல் காந்தியை போய் விஜய் கூப்பிடுறாரா அப்படின்னு ஒரு செய்தி பார்ப்பாங்கல்ல ராகுல் காந்தி. இந்த பக்கம் பார்த்தா பினராயி விஜயன், பினராயி விஜயன் முதலமைச்சராக இருக்காரு, முதலமைச்சராக கூடிய பினராயி விஜயனை வந்து விஜய் கூப்பிட போறாரா, அதுவும் அவர் சிபிஎம்ல, அது இவங்க கூட கூட்டணியில், இந்தியா கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படி வந்து இவங்க கூப்பிடுவாங்க அப்படின்னு நாலு பேர் பார்ப்பான். அதே போல வந்து சந்திரபாபு நாயுடு வந்து விஜய் மாநாட்டில் கலந்து கொள்ள போறாரா? இது சந்திரபாபு நாயுடா? அவர் பிஜேபி கூட்டணியில் இருக்காரு, அவர் எப்படி விஜய் மாநாட்டுக்கு வருவாரு? ஓ, இப்போ டீலிங்கா அப்படின்னு 4 பேர் பார்ப்பான். இப்படி வியூஸை பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் மாநாட்டில் சந்திரபாபு நாயுடு, விஜய் மாநாட்டில் ராகுல் காந்தி, விஜய் மாநாட்டில் பினராயி விஜயன், விஜய் மாநாடு தள்ளி போகிறது, விஜய் மாநாட்டில் அதிமுக அமைச்சர்கள். இப்படித்தான் 4 மாசத்துக்கு முன்னாடி கடந்த மார்ச் மாதம் ஒரு உருட்டு உருட்டுச்சு தமிழ்நாட்டு ஊடகங்கள். என்ன தெரியுமில்ல, பாஜகவில் இருந்து பிரிந்து திமுகவில் இணையும் முக்கிய தலைகள் அப்படின்னு போட்டாங்க. எவனுமே சேரல. அதிமுகவில் இருந்து பிரிந்து பாஜகவில் சேரும் முக்கிய தலைகள் எவனுமே சேரல. இந்த உருட்டுகளுக்கு பேர் தான் ஊடக உருட்டுன்னு பேரு. ஒரு செய்தியினுடைய உண்மைத்தன்மை தெரியாம, அது உண்மை இல்லைன்னு ஊடகத்துக்கு தெரியும், பார்வையாளர்களை அதிகரிப்பதற்காகவும் ஒரு பரபரப்பை உருவாக்குவதற்காகவும் மற்ற கட்சிகளுக்கு தர்ம சங்கடத்தை கொடுக்கறதுக்காகவும் ஒரு முக்கியமான தலைவர், நானே சொல்றேன், ஒரு உண்மை செய்தி சொல்றேன், ஒரு முக்கியமான தலைவர், ஒரு முக்கியமான கட்சியில் இருக்கக்கூடியவர், முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர், அவர் ஒரு முக்கியமான கட்சியில் போய் சேர போறாரு. யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? ஆனா உண்மை அது. ஒரு கட்சி புதிதாக ஆரம்பிக்கும் போது இப்படி ஒரு பரபரப்பு உருவாகத்தான் செய்யும். இந்த பரபரப்பை யார் உருவாக்குறாங்க அப்படின்னா, பின்னணியில் யார் இருக்காங்கன்னு எதிர்பார்த்தா, யார் இந்த கட்சியில வந்து சேர போறாங்க அப்படிங்கிற செய்தியை போடுறது மூலமாக இந்த கட்சிக்கு ஒரு முகத்தை உருவாக்க பார்ப்பாங்க. அப்போ விஜயோடைய கட்சியில இவங்கெல்லாம் சேர போறாங்க அப்படின்னா, அப்போ விஜய் கட்சியினுடைய முகம் இதுதான், அவருடைய கொள்கை இதுதான், அவருடைய கோட்பாடு இதுதான் அப்படின்னு சொல்லி அதை மட்டம் தட்டுவதற்காகவும் மறைமுகமாக விஜயோடைய கட்சியை மீது நெகட்டிவ் ஷேடை உருவாக்குவதற்காகவும் இப்படிப்பட்ட செய்திகளை உளவு துறையே பார்க்கும். அப்படித்தான் விஜய் கட்சியில் அவர் வர போறாரு, இவர் வர போறாரு மட்டும் பார்த்தது இல்லாம, விஜயினுடைய கோட்டு படம் இருக்கு இல்லையா, the greatest of all time, இந்த படத்துக்கு இதுவரைக்கும் தமிழ் சினிமால இவ்வளவு பெரிய நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்ததே கிடையாது. ஏன் மோசமான படங்கள் வந்துருக்குது, மிக மோசமான படங்கள். சூப்பர் ஸ்டார் நடித்த மோசமான படங்கள் இருக்கு, கமலஹாசன் நடித்த மோசமான படங்கள் இருக்கு, இதுக்கு முன்னாடி விஜய் அஜித் நடிச்சு தோல்வி படங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த படங்களுக்கு கூட இவ்வளவு மோசமான விமர்சனங்கள் வந்ததில்லை. அரசியல் பேசப்பட்டு வீழ்த்தப்பட்ட படங்கள் இருக்குல்ல, அரசியல் பேசி தோல்வியுற்ற படங்கள் இருக்குது, அந்த படங்களுக்கு கூட இவ்வளவு விமர்சனங்கள் வச்சது கிடையாது. ஆனால் விஜயினுடைய இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ங்கிற கோட்டு படத்துக்கு அவ்வளவு மோசமான எதிர்மறை விமர்சனங்கள். காரணம் என்ன? விஜய் அரசியலுக்கு வராரு. விஜய் அரசியலுக்கு வந்தா யார் நேரடியாக பாதிக்கப்படுவா? விஜய் அரசியலுக்கு வந்தா கட்சி தொடங்கி மாநாடு போட்டு கொள்கைகளை அறிவிக்கும் பொழுது இளைஞர்கள் அந்த பக்கம் போயிடுவாங்க. அப்போ திமுகக்கு அந்த இளைஞர்களுடைய வாக்கு வராது, அப்ப திமுக கட்சியிலையும் அந்த இளைஞர்கள் சேர மாட்டான். அப்படிங்கிறதுனால நேரடியாக பாதிப்பு ஆளும் கட்சிக்கு இருப்பதனால ஒரு கட்சி புதிதாக தொடங்கும் போது நேரடியாக ஆளுங்கட்சி தான் எதிர்த்தாகணும். ஏன்னா கடந்த காலங்களுடைய மோசமான ஆட்சியும் இந்த 3 வருஷத்துடைய மோசமான ஆட்சி நிச்சயமா விஜய் வந்து விமர்சித்தான் ஆகணும், விமர்சிக்காம இருக்க முடியாது. அப்ப அந்த விமர்சனங்கள் அதுக்கு பெரிய பின்னடைவை உருவாக்கும். அப்படிங்கிறதுக்காக தமிழ் கேள்வி செந்தில், ஜீவ சகாப்தன், திமுகவுடைய ஐடி விங்கு, அப்புறம் இந்த ஏதோ 2-3 பிரதர்ஷன் இருப்பாங்க, எல்லா பையலும் மொத்தமாக சேர்ந்து இந்த படத்துக்கு தமிழ் கேள்வி செந்தில்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய படத்துக்கு கூட ரிவ்யூ போட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஜீவ சகாப்தன்லாம் 3 வீடியோ இறக்கியிருக்காப்புல. இந்த கோட்டு படத்துக்கு மக்கள் கருத்து, கோட்டு படத்துக்கு போகலாமா வேண்டாமா, இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் விஜயே இந்த படம் இல்லை, கடைசி படத்தில் கிளைமாக்ஸில் அஜித் பேரை சொல்லி தான் இது பண்ணுறாங்க, இது அஜித் ரசிகர்களுக்கு கொண்டாட வேண்டிய படம் அப்படின்னு ஒரு பக்கம் அஜித் ரசிகர்களை வந்து உசுப்பேத்தி விடுறது, இந்த பக்கம் தமிழ் கேள்வி செந்தில்னு போய் விஜய் நல்லா தான் நடிச்சிருக்காரு, ஆனால் படத்தில் கதை இல்லை, திரைக்கதை இல்லைன்னு சொல்லி ஒட்டுமொத்தமான படத்தினுடைய கதையை படம் வந்த ஒரே முத நாளே, படம் வந்த முத நாளே இந்த படத்துடைய மொத்த கதையும் ரிவ்யூங்கிற பேரில் கதை சொல்லி வச்சிருக்காரு இந்த தமிழ் கிளி செந்தில். நீ எல்லாம் படம் பார்க்கணும்னு யார் எழுதுது, நீ எல்லாம் ரிவ்யூ கொடுக்கணும்னு யார் எழுதுது?
அப்புறம் என்ன நீங்க வந்த
தெரியாம இருக்கிற விஜயோட இந்த படம், இந்த கலைஞர் கடைசியாக 2 படம் எடுத்தாரு, உளியின் ஓசை, பாசக்கிளிகள், அப்புறம் வந்து பொன்னர் சங்கர், கலைஞருடைய கதை வசனத்தை எழுதி ஒட்டுமொத்தமான திமுக காரங்களும் வந்து பிரியாணி கொடுத்து, குவார்டர் கொடுத்து, டிக்கெட்டை இலவசமாக கொடுத்து பனிஷ்மெண்ட் மாதிரி கொண்டு பார்க்க வச்சிங்களே, அந்த படத்தை விட மோசமாக இருக்கா? இல்லை இந்த உதயநிதி ஸ்டாலின் நடிச்சு ஒரு முதல்ல ஒரு 10 படம் வந்துச்சே, அந்த 10 படங்களோட இந்த மோசமாக இருக்கா? மாமன்னன் தவிர்த்துட்டு கழகத் தலைவனா அந்த படம் தவிர்த்துட்டு அவர் நடித்த அத்தனை படமே யாரும் தியேட்டரில் போய் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட படத்தை விட இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் வந்து மோசமாக இருக்கா? இந்த படம் தன்னுடைய ரசிகர்களுக்காக முழுமையாக விஜய் இறங்கி செய்த படம். விஜய் நினைச்சிருந்தா அரசியலுக்கு வரப்போறாரு, மாநாடு அறிவிச்சிட்டாரு, கொடி அறிவிச்சிட்டாரு, கட்சி பேர் அறிவிச்சிட்டாரு, முழுமையா 2026 தேர்தலில் ஈடுபட போறாரு. அப்படிப்பட்ட விஜய் ஒரு அரசியல் படத்தை பண்ணிருக்கலாம். மாநாடுங்கிற முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படத்தை பண்ண அதே வெங்கட் பிரபு வச்சு முழு நீள ஒரு அரசியல் படத்தை கடுமையான விமர்சனங்களை ஆளுங்கட்சியவும் தன்னோட கொள்கையை வைக்கிற மாதிரியான படத்தை முழுசா தன் ஒரு பெரிய பிராண்டா உருவாக்குற மாதிரியான ஒரு படத்தை ஏன் சர்க்கார் ஸ்டைலே இன்னும் கொஞ்சம் மெருகூட்டி ஒரு படத்தை பண்ணியிருக்க முடியும். அப்படி பண்ணியிருந்தா விஜய் நாளைக்கு அரசியலுக்கு போயிடுவார், மக்கள் ஏற்றுக்கொண்டு அவரை தலைவராக்குவாங்க, இல்லை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறவங்களே அது எதிர்காலம் அப்படி இருக்கு. விஜய் தப்பிச்சிருவார் அந்த படத்தை நடிச்சுட்டு. ஆனால் தயாரிப்பாளர் சிக்கலுக்குள்ளாயிடக்கூடாது. இந்த படத்தை ஒரு அரசியல் படத்தை எடுப்பதன் மூலமாக, அரசியல் வசனம் வைப்பதன் மூலமாக, நேரடியாக ஆளுங்கட்சியை தாக்குவதன் மூலமாக அந்த இயக்குனர் பாதிக்கப்படக்கூடாது. அதே போல் அந்த படத்தினுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் பாதிக்கப்படக்கூடாது. படத்திற்கு கடுமையான அழுத்தங்கள் வந்து படம் ஓடவிடமாக்கி ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு அபிப்பிராயத்தின் அடிப்படையில் அரசியல் படம் இப்போ அரசியலுக்கு வரப்போறேன், வந்து நான் மேடையில் அரசியல் தான் பேச போறேன், அப்புறம் எதுக்கு படத்தில் நான் அரசியல் பேசணும்? இப்போதைக்கு என் ரசிகர்கள் என்கிட்ட எதை விரும்புகிறாங்க, என்னை எப்படியெல்லாம் கொண்டாடினாங்க, எப்படியெல்லாம் பார்த்தாங்க, அதுக்கு நான் ஒரு முழுமையான ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி விஜய் அவர்களாக சொல்லப்பட்டு எடுக்கப்பட்ட படம் தான் the greatest of all time. அப்படி தான் நான் அந்த படத்தை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அந்த படத்தில் விஜய் ஒரு வில்லன் ரோலு, ஒரு நல்லவன் ரோல், 2 ரோல் பண்ணியிருக்காரு. அப்போ தன்னுடைய நடிப்பை முழுசாக கொட்டுறாரு. பாட்டு, நடனம், கில்லி படத்தில் த்ரிஷா விஜய் சேர்ந்த அந்த பாட்டு வந்து பயங்கர வைரல், பயங்கர ஹிட்டு. இப்போ சமீபத்தில் கில்லி ரீரிலீஸ் பண்ணும்போது கூட அது திரையரங்கமே கொண்டாடப்பட்டுச்சு. அப்போ அதே போல் இன்னொரு பாட்டை அந்த படத்தில் மட்டை அப்படிங்கிற ஒரு பாட்டை வச்சு மொத்த ரசிகர்களையும் குசிப்படுத்தணும், மகிழ்ச்சி அடைய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த படத்தை பண்ணியிருக்காரு ஒழிய, இதில் வந்து ஒரு கருத்து சொல்கிறேன், இதில் வந்து நான் வந்து சமூக நீதி சொல்ல போகிறேன், இதில் சமூகத்துக்கான அரசியலை பேச போகிறேன், இதில் நான் பஞ்சாக வைக்க போகிறேன்னு எதையுமே வைக்காமல் முழுக்க முழுக்க தன் ரசிகர்களுக்காக ஒரு ஜனரஞ்சமான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. திரையரங்கில் ரெண்டாவது முறை என் பிள்ளைகளோடு நான் படமாக போனேன். அப்படி போகும்போது ஒட்டுமொத்தமான குழந்தைகளும் ரசிகர்களும் படம் வந்து 3-4 நாள் ஆச்சு, 4 நாள் கழிச்சு பார்க்கும்போது கூட அதே போல ரசிகர்கள் கொண்டாடி தீக்கிறான். அப்போ ரசிகர்களுக்காக முழுக்க முழுக்க ஒரு படத்தை பண்ணிருக்காரு. அடுத்த படத்தையும் அவர் அப்படிதான் பண்ண போறாருன்னு சொல்றாங்க. அப்போ அவருக்கு தெரியுது எதை கொடுக்கணும், எதை எந்த நேரத்தில் கொடுக்கணும்னு சொல்லி. விஜய் ஒன்றும் ரொம்ப தெளிவு இல்லாமலேயோ ஒரு புரிதல் இல்லாமலேயோ அவர் படத்தில் நடிக்கலை, தெளிவு இல்லாமலோ புரிதல் இல்லாமலோ அரசியல் கட்சி தொடங்கலை. ரொம்ப ஸ்கெட்சு, ரொம்ப பிளான், ரொம்ப தெளிவு. என் குடும்பத்திலிருந்து இனிமேல் யாருக்குமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொல்லிட்டு அடுத்தடுத்து இறக்கி விட்டாரு. அது போல விஜய் வரல. நான் சினிமா நடிக்கிறது தான் என்னுடைய ஒரே கொள்கை, அரசியலுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னது போல சொல்லிட்டு அரசியலுக்கு வருவேன் வருவேன்னு சொல்லிட்டோ இல்லை வரமாட்டேன்னு சொல்லிட்டு வரல. முடிவெடுத்தாரு, அரசியலுக்கு வரப்போறோம் அறிவிச்சாரு, கட்சியினுடைய பேரை அறிவிச்சாரு, மாநாட்டு தேதி அறிவிச்சாரு, கட்சியினுடைய கொடி அறிவிச்சாரு, கொடிக்கான விளக்கத்தை மாநாட்டில் சொல்லுவேன்னு சொன்னாரு. இப்பொழுது தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட மாநில கட்சிங்கிற அங்கீகாரத்தையும் தமிழக வெற்றி கழகம் பெற்றிருக்கிறது. ஒரு விஜய் கட்சி, விஜயனுடைய கட்சியினுடைய ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுது. ஏன்னா சினிமாவில் இத்தனை வருஷம் இருந்திருக்காரு, ஒரு பெரிய புகழ் வெளிச்சம், பெரிய ரசிகர் பட்டாளம். அப்போ அந்த அட்டென்ஷன் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு கிடைக்குது. அதன் மூலமாக என்ன செய்ய போறாரு, ஒரு பெரிய விளம்பரம் இருக்கு. அந்த விளம்பரத்தின் மூலமாக விஜய் எதை செய்ய போறாருங்கிறது தான் இப்ப இருக்கிற மிகப்பெரிய சவால். ஆனால் அதை அவர் எதிர்கொள்வார் அப்படின்னு தான் எல்லாரையும் பார்க்கப்படுது. இன்னொன்று, விஜயும் சீமானும் சேர போறாங்களா? விஜயும் சீமானும் சேர மாட்டாங்க. விஜய் சீமானை சேர்த்துக்க மாட்டாரு, இல்லை சீமான் விஜயை சேர்த்துக்க மாட்டாரு. ஒரு 6 மாதமே உருண்டுகிட்டு இருக்கு. சீமான் என்ன ஒரு ஆரம்ப காலம் தொட்டு காவலன் படம்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி இருந்தே விஜய் அவர்கள் ஒவ்வொரு முறையும் வந்து இந்த அரசாலோ அதிகார வர்க்கத்தாலோ பாதிப்புக்கு உள்ளாக்கப்படும் போது அவருக்கு குரல் கொடுத்திருக்காரு. அவருக்கு வந்து ஒரு ஆதரவு நின்றுருக்காரு. கத்திப்பட சமயத்தில் 138 அமைப்புகள் வந்து விஜய் அவர்களை எதிர்த்த போது, கத்தி எதிர்த்த போது அதுக்கு ஆதரவாக நின்னாரு. அது நியாயம் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில். அதே போல சர்க்கார் சர்ச்சையா இருக்கலாம், மெர்சல் படத்தில் ஹெச் ராஜா போன்றவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்த போதும் சரி அண்ணன் சீமான் ஆதரவு நின்னாரு. விஜய் வீட்டில் வந்து தேவையில்லாம வருமான வரி சோதனை பண்ண போதும் ஆதரவாக நின்னாரு, தொடர்ச்சியா நின்னாரு. அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் மீது இப்போது கடுமையான விமர்சனங்களை வைத்து யானையை நீங்க பயன்படுத்தக்கூடாது, அதுல உள்ளது தூங்கு மூஞ்சி வாக அப்படின்னு பல பேர் வந்து டீகோட் பண்ணி சங்க காலத்துக்கே கொண்டு போய் பண்ணும்போது கூட அண்ணன் சீமான் அவர்கள் யானைங்கிறது என்ன ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கானதா, யார் வேணாலும் பயன்படுத்தலாம், அது எந்த மலருங்கிற தெளிவில்லாமலாம் விஜய் பயன்படுத்தியிருப்பாரு, அதெல்லாம் தெளிவு இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதே போல இப்போ சமீபத்தில் விஜய் கட்சியினுடைய மாநில பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கான அங்கீகாரம் கிடைத்த போது கூட அதுக்கு வாழ்த்து சொல்றாரு. அப்ப தொடர்ச்சியா அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் என்கிற தனி மனிதனையும் விஜய் எடுத்து வைக்கிற அரசியலையும் சேர்த்து வாழ்த்துறாரு. இதனால் இந்த ரெண்டு கட்சிகளும் சேருமா அப்படின்னா சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஒரு ஊடகமாக ஒரு பூடகமாக ஒரு பேசப்படுது. ரெண்டு பேருக்கும் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா இவர் எடுத்து வைக்கிற கொள்கையும் அவர் எடுத்து வைக்கிற கொள்கையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. அவர் ஊழல் நிறைந்த அரசியல், சாதி மத பிளவாத அரசியல், இந்த ரெண்டுக்கும் மாற்றுக்கான இன்னொரு அரசியலை உருவாக்கணும்னு சொல்றாரு. அதே தான் சீமான் அவர்களும் சொல்றாங்க. அதனால கொள்கை ரீதியாக ரெண்டு பேரும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இணையாமல் போனாலும் கூட எதிரெதிர் துருவங்களாக மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. நான் கேள்விப்பட்டவரை, நான் தெரிஞ்சவரை விஜய் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஒரே அடி அடிச்சு வீழ்த்தணும், ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கணும், அந்த கூட்டணியின் மூலமாக மொத்தமா ஒரே நேரத்தில் இந்த அதிகாரத்தை வீழ்த்தணும். ஒரு சட்டசபைக்கு போய் ஒரு 10 எம்எல்ஏ பிடிச்சி 2 எம்பி பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஆளுங்கட்சி ஆகி அப்படி போகக்கூடாது. அப்படி போகிறதுக்கான சூழல் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. அப்படி போனோம்னா கட்சி வந்து ஒரு ஒரு உறுதித்தன்மையை இழந்துடக்கூடாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக இந்த அதிகார வர்க்கத்தை ஊழலை எதிர்க்கக்கூடியவங்க, பாலியல் வன்கொடுமை எதிர்க்கக்கூடியவங்க, சாதி மத கோட்பாட்டை எதிர்க்கக்கூடியவங்க, சமூக நீதி பேசக்கூடியவங்க, நல்ல அரசியல் வரணும்னு நினைக்கக்கூடியவங்க, நேர்மையான அரசியல் வரணும்னு நினைக்கக்கூடியவங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது என்கிற அரசியலை விரும்பக்கூடியவங்க, இப்படிப்பட்ட எல்லோரும் இதுவரைக்கும் அதிகாரத்துக்கு வராத திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் தவிர்த்துட்டு எல்லாரையும் ஒரு அணியில சேர்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல விஜய் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை அது நடந்தால் 2026 களம் பெரிய சவாலா இருக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.